திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குருமுதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளையும் ஞானசம்பந்த பெருமானையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை வணங்கி Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் நாம் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருமுதுகுன்றம் தலத்துக்கு ஞானசம்பந்த பெருமான் அருளிய பதிகம். திரு இருக்கு குறள் என்ற அளவிலே இந்த குறள் வெண்பாவிலே அமைந்தது. அந்த முதலாவதாக தலத்தை பற்றி சிறிது பார்த்து கொள்ளலாம். இது நடுநாட்டு தலங்களுள் ஒன்றாக திகழ்கிறது. ஆஹ் திருமுதுகுன்றம் அப்படிங்கிறது தமிழ் பெயர், விருத்தாச்சலம் அப்படிங்கிறது வடமொழி சமஸ்கிருத பெயரு. சரி, விருத்த காசி அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். பிரம்மதேவனும் அகத்தியரும் வழிபட்ட பெருமை உள்ள தலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த தலத்துல பறவையாருக்காக பெருமானை வேண்டி பொன் பெற்று அந்த பொன்னை இங்குள்ள மணிமுத்தா நதியில இட்டு அதை அங்க திருவாரூர் கமலாலயத்துல எடுத்துக்கொண்டார் என்பது வரலாறு. இந்த தலத்துல இறப்பவர்களுக்கு ஆஹ் இறைவன் வந்து அந்த உயிரை தன் தொடை மேல கிடத்தி மந்திர உபதேசம் செய்ய இறைவி வந்து முந்தானையால விசிறி இளைப்பாற்றுகின்றாள் அப்படின்னு கந்த புராணம் நமக்கு அழகா சொல்லுது. தூசினால் அம்மை வீச தொடையின் மேல் கிடத்தி துஞ்சும் மாசிலா உயிர்கட்கெல்லாம் அஞ்செழுத்து இயல்பு கூறி ஈசனே தனது கோலம் ஈதிடும் இயல்பால் அந்த காசியின் விழிவிதான முதுகுன்ற வரையும் கண்டான் அப்படின்னு கந்த புராண வழிநடை படலத்தில் உள்ள பாடல் மூலம் நமக்கு இந்த செய்தி தெரிய வருகிறது. இறைவனுடைய திருநாமம் வந்து விருத்தகிரீஸ்வரர் பழமலை நாதர். அம்பாளுக்கு வந்து விருத்தாம்பிகை, பெரிய நாயகி, பாலாம்பிகை அப்படிங்கிற நாமங்கள். தீர்த்தம் வந்து மணிமுத்தாரும் சொல்லப்படுது, மணிமுத்தா நதியும், அப்புறம் அக்னி தீர்த்தம், குபேர தீர்த்தம், சக்கர தீர்த்தம் இதெல்லாம் இருக்கு. தல விருட்சம் வந்து வன்னி. தல விநாயகர் வந்து ஆழத்து பிள்ளையார் என்று சொல்லப்படுகிறார். மூவராலையும் பாடல் பெற்ற தலம். அப்புறம் அருணகிரிநாத பெருமான், குரு நமச்சிவாயர், சிவபிரகாசர் போன்ற மகான்களும் இந்த பதிய பாடியிருக்காங்க. இந்த தலத்தின் பேர்ல குன்றம்ங்கிற சொல்லி இருந்தாலும் காண்பதற்கு மலை எதுவும் கிடையாது. குன்று வந்து பூமிக்கடியில அழுந்தி இருக்கிறது என்று தல வரலாறு கூறுகிறது.
அதற்கு ஏற்ப இந்த பகுதியில பூமிக்கு அடியில பூரா பாறைகள் தான் இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. எல்லா மலைகளும் தோன்றுவதற்கு முன்பே உள்ளது அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து அதுக்கு முன்பே இது தோன்றி இந்த மலை வந்து கீழே மறைஞ்சிட்டு அப்படிங்கிறதுனால இதுக்கு பழமலை முதுகுன்றம் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னு பாக்குறோம். விருத்தம் அப்படின்னாலும் பழமைதான், அச்சலம் அப்படின்னா மலை. வடக்கு கோபுர வாசலுக்கு நேர வடபால் மணிமுத்தாற்றுல நீராடணும். அதுக்கு புண்ணிய மடு அப்படின்னு அந்த இடம் சொல்லப்படுது. ரொம்ப பெரிய கோயிலு, பெரிய சுற்றுமதிலு, நால்புறமும் கோபுரங்கள், ஏழு நிலைகளோட அழகா காட்சி அளிக்குது. கீழே கோபுர வாயிலின் முன்னால வெளியில பதினாறு கால் மண்டபத்துல வட தென்பால் சுவர்கள்ல எழுபத்தி ரெண்டு வகையான பரதநாட்டிய பாவனை உருவங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல கைலாச பிரகாரம்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு வந்து அங்க ஒரு கருங்கல் மண்டபம் இருக்கு, தீபாராதனை மண்டபம்னு அது சொல்லப்படுது. அதற்கு மேற்புறம் வந்து நந்தி மண்டபம் இருக்கு. ஆடி பூரத்துல கல்யாண பெருவிழா இங்கதான் அழகா நடைபெறும் அப்படிங்கிறத பாக்குறோம். இதுக்கு தெற்கே வந்து விபச்சித்து முனிவர் மண்டபம் இருக்கு. மாசி மகம் ஆறாம் நாள் விழாவுல ஆஹ் இந்த ஒரு நாள்ல மட்டும் உலா வரக்கூடிய உற்சவமூர்த்தி பெரிய நாயகர் காட்சி தர விபசித்து முனிவர் தரிசிக்கக்கூடிய விழா வந்து இந்த இடத்துல நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அஹ் கிணறு வடிவத்துல அக்னி தீர்த்தம் இருக்கு. அதுக்கப்புறம் ஆஹ் பெயர்க்கேற்ப ஆழத்துல இருக்காராம் ஆழத்து பிள்ளையார். இறங்கி உள்ள போய் வழிபடுவதற்கு படிக்கட்டுகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அப்புறம் திருமாலோட சக்கரத்தால் உண்டாக்கப்பட்டதுதான் சக்கர தீர்த்தம் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஒரு ரொம்ப விசேஷம் அந்த தலத்துக்கு என்னன்னு பார்த்தா, கைலாச பிரகாரத்தோட வடமேற்கு மூலையில இருபத்தெட்டு ஆகம கோயில்கள் இருக்கின்றன. அதுக்கு அடுத்தாற் போல முருகப்பெருமான் வந்து இருபத்தெட்டு ஆகமங்களையும் சிவலிங்கங்களாக வைத்து வழிபட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. காமேஸ்வரர் முதலாக வாதுளேஸ்வரர் ஈராக ஆகமங்களின் பெயர்களை அந்த திருமேனிகளுக்கு ஆஹ் சூட்டியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அம்பாள் வந்து விருத்தாம்பிகை பெரிய நாயகி தனி சன்னதி. ஆஹ் அதுக்கு அடுத்தால அலங்கார மண்டபம் இருக்கு, கோயில் கொடிமரம் இருக்கு, நந்தி இருக்கு, முருகன் குகை முருகன் சன்னதி இருக்கு. அப்புறம் சாரூப நிலையை அடைந்த நாத சர்மா அனவர்த்தினி அவங்களோட பெயர்ல அமைந்த கோயில்களும் இதுல உள்ள இருக்குன்னு பார்ப்போம். பக்கத்திலேயே குபேர தீர்த்தம், யாகசால மண்டபம் இருக்கு, நூற்றுக்கால் மண்டபம், சக்கரங்கள் பொருந்தி குதிரைகள் பூட்டப்பட்ட நிலையில அழகா இருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல அதை தொடர்ந்தே ரோமேச முனிவர், விதர்க்கண செட்டி, அப்புறம் குபேரன் தங்கை இல்லையா, போன்ற ஒரு உருவங்கள்லாம் அதுக்கு அடுத்தாற் போல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வன்னியடி பிரகாரத்துல பஞ்சலிங்கங்கள் இருக்கின்றன. அப்புறம் வல்லபை கணபதி, மீனாட்சி சொக்கநாதர், விஸ்வநாத லிங்கம், ஆறுமுகர், சஹஸ்ரலிங்கம், ஏகாம்பரலிங்கம், ஜம்புலிங்கம், அண்ணாமலை, அதாவது எல்லா அஹ் பஞ்சபூத தலங்கள் உள்ள மூர்த்தங்கள் எல்லாமே இங்க இருக்காங்க. அப்படியே அப்புறம் தண்டபாணியை வழிபட்டு நவக்கிரகங்களை வழிபட்டு அப்படியே வந்தோம்னா பெரிய நாயகர் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடத்துக்கு வருகிறோம். சரி, ஆஹ் எல்லா சிறப்பும் திருமஞ்சன சிறப்பும் யாருக்குன்னா உற்சவரான பெரிய நாயகருக்கு தான். அவர் ஆண்டுல ஒரு நாள் மட்டும், மாசி மாசத்துல மட்டும் அந்த சிறிய பழமலை நாயகர் வெளியில வருவாரு, உலா வருவாரு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். பெரிய நாயகர் உற்சவ மூர்த்தி அப்படிங்கிறதுனால நாள்தோறும் அலங்கார தீபாராதனைகள்லாம் நடக்கும். உடையவர் அப்படிங்கிற ஸ்படிக லிங்கத்துக்கு செய்யப்படுது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அப்புறம் அறுபத்தி மூவர் பிரகாரம் இருக்கு. வழக்கம் போல மற்ற பரிவார மூர்த்திகள் இருக்கு. அப்புறம் பாலாம்பிகை இளமை நாயகி அவங்க கோயில் தனியா இருக்குது. சரி, அந்த குரு நமச்சிவாயருக்கு இளமை நாயகியாக வந்து உணவளித்ததால் இளமை நாயகிக்கு அது தனி கோயில் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். யாருன்னா நம்ம பெரிய நாயகி தான் அப்படி வந்து அருள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் குரு நமச்சிவாயர் இல்லையா, அவர் வந்து ஒரு முறை திருவண்ணாமலையிலிருந்து தில்லைக்கு வரும்போது திருமுதுகுன்றத்துல ராவு இரவு தங்குகிறார். ஆஹ் பழமலைநாதரையும் அந்த பெரிய நாயகியையும் தரிசிச்சுட்டு கோயிலுக்கு ஒரு பக்கத்துல படுத்திருக்கும் போது பசி பசி உண்டாகும் போது அம்பிகையை பாடி உணவை பெற்று உண்ணும் வழக்கம் அவரிடம் இருந்தது அப்படின்ட்டு, நன்றி புனையும் பெரிய நாயகி எனும் கிழத்தி என்றும் சிவனார் இடக்கிழத்தி நின்ற நிலை கிழத்தி மேனி முழு நில கிழத்தி மலை கிழத்தி சோறு கொண்டுவான்னு இவர் பாடுனா அவ வந்து அழகா அமுது ஆஹ் கொடுப்பாளாம். ஆனா அதே சமயம் என்னை எதுக்கு கிழத்தி கிழத்தின்னு பல முறை ஆஹ் சொல்ற, எப்படி கிழத்தியால கொண்டு வர முடியும் அப்படின்னு கேட்கும்போது, முத்தி நதி சூழும் முதுகுன்று உறைவாளே பக்தர் பணியும் பதத்தாளே அத்தன் இடத்தாளே முற்றா இளமுலை மேலார வடத்தாளே சோறு கொண்டுவான் பாடுனாராம். அதனால இளமை வடிவோட அம்பாள் வந்து அவருக்கு சோறு கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறும் நம்ம இதுல பாக்குறோம். இது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு அந்த அஹ் பழைய விஷயங்கள் தல வரலாறுகள் புரியும் போதுதான் நமக்கு இன்னும் அந்த தலங்கள் மேல இருக்கிற ஒரு அஹ் பற்று வந்து நல்லா அதிகமாகும். ஆஹ் திருமுதுகுன்ற தல புராணத்தை பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த ஞானக்கூத்தர் அப்படிங்கிறவரு தமிழ்ல பாடியிருக்காரு. தினமும் நாலு கால பூஜை நடைபெறுகிறது அப்படின்னு பாக்குறோம். சரி, இப்போது பதிகத்தை சிந்திக்கலாம்.
நின்று மலர் தூவி இன்று முதுகுன்றை நன்றும் ஏத்துவீர்க்கு என்றும் இன்பமே என்பது முதல் பாடல். ஆக இந்த திரு நீங்க திருமுதுகுன்றத்துக்கு போகணும், அங்குள்ள இறைவரை என்ன செய்யணும்னா மலரால் அர்ச்சிக்க வேண்டும், பெருமானை மலர் தூவி அர்ச்சிக்க வேண்டும் என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். அப்படி நீங்க அந்த மாதிரி மலரால் அர்ச்சித்து நல்ல முறையில வழிபடுங்க, நன்றும் ஏத்துவீர்க்கு இல்லையா, நல்ல முறையில துதித்தீர்கள் என்றால் அப்போ அந்த பதிகங்களை எல்லாம் நம்ம வந்து தெளிவா உச்சரிக்கணும், அது அதுக்குள்ள அஹ் பண்ணோட பாடணும், அதெல்லாம் நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. சில பேர் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ராகத்துல எல்லாம் பாடுவாங்க, இன்னும் சிலர் வந்து திரைப்பட பாடல்களோட ராகத்துல எல்லாம் பாடுவாங்க. அதெல்லாம் தவறு. அதனால அப்படி துதித்தால் உங்களுக்கு எந்த காலத்துல இன்பம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அடுத்தாற் போல இந்த முதுகுன்றை மலர் தூவி ஏத்துங்கள், உங்களுக்கு என்றைக்கும் இன்பம், ஒரு நாள் வழிபாட்டுக்கே உங்களுக்கு நிலைத்த இன்பம் வரும் என்று மிக அழகாக எடுத்துக்காட்டி அடுத்து இரண்டாவது பாடல் அதிலே என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். அத்தன் முதுகுன்றை பக்தியாகி நீர் நித்தம் ஏத்துவீர்க்கு உய்த்தல் செல்வமே என்பது பாடல். அத்தன் என்றால் தந்தை என்று நமக்கு தெரியும், தலைவன் என்றும் பொருள் கொள்ளலாம். அப்ப முதுகுன்றத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய இறைவன் மேல பக்தி இல்லையா, அன்பு செலுத்தி அஹ் நித்தம் அப்படின்னா நாள்தோறும் நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு செல்வம் பெருகும். இப்ப செல்வம் பெருகணும்னா செல்வம் அப்படின்னா சிவபெருமான நினைப்பவரை விட லட்சுமியை நினைக்கிறவங்களும் குபேரனை நினைக்கிறவங்களும் இப்படித்தான் எனக்கு செல்வம் வேணும் வேணும்னு நினைக்கிறாங்க. அஹ் பெருமாளை கும்பிட்டா காசு கிடைக்கும் அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. சிவபெருமான் சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன், அவரை வந்து சர்வ ஐஸ்வர்ய ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு அவருக்கு ஒரு திருநாமமே இருக்கு. வேதம் வந்து அப்படி சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன் போற்றுது. அதனால அவரை வழிபட்டா அவரே நமக்கு நம்மளுடைய நல்வினைக்கு ஏற்றபடி நமக்கு எவ்வளவு செல்வத்தை தர வேண்டுமோ அதை தருவார் என்பதுல எள்ளளவும் ஆஹ் நமக்கு சந்தேகமே வேண்டாம். அப்போ அந்த அவரை வந்து அந்த உய்த்தல் செல்வமே அப்படின்னா நீங்க அவரை துதித்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு செல்வம் சேரும், உங்களுக்கு செல்வம் பொருந்தும், பெருகும் எப்படின்னாலும் எடுத்துக்கிடலாம். சரி, இனி மூன்றாவது பாடல். ஐயன் முதுகுன்றை பொய்கள் கெட நின்று கைகள் கூப்புவீர் வையம் உமதாமி என்பது பாடல்.
திருமுதுகுன்றத்துல இருக்கக்கூடிய தலைவனாகிய சிவபெருமானை நீங்க பல வகையான பொய்கள்லாம் இல்லாம இல்லையா, பொய்கள் கெடனே சொல்லியாச்சு. ஏன்னா நம்ம மனசுல பொய் இருக்கு, வாக்குல பொய் இருக்கு, செயல்ல பொய் இருக்கு. அதனால பொய்கள் கெட, பொய்கள்லாம் இல்லாம ஆஹ் மெய்மையோடு நின்று இல்லையா, மெய்மையோடு நின்று கை கூப்பி வழிபடணும். கைகால் கூப்பி தொழில்னு சொல்றாருல, அதேதான் இவரு கைகால் கைகள் கூப்புவீர்னு கொடுத்திருக்காரு. அப்படி கூப்பி வழிபட்டால் இந்த உலகமே உம்முடையது ஆகும். வையம் அப்படிங்கிறது உலகத்தை குறிக்கும். அதனால முதல் பாடல்ல அர்ச்சித்து துதிக்கணும்னு சொன்னதுனால வாக்கு காயம் ரெண்டுக்கும் கொடுத்தாச்சு. ரெண்டாவது பாடல்ல மனசால இல்லையா, அவர் மேல அன்பு செலுத்தணுங்கிறதுக்கு மனமும் அவரை வந்து வழிபட்டு வரணும் அப்படின்னு சொன்னதுனால காயமும் வந்தது அப்படின்னு பாக்குறோம். இப்ப இந்த மூன்றாவது பாடல்ல பொய் இருக்கக்கூடாது, மெய்யோ மெய்மையா வழிபடணுங்கிறதுக்கு வாக்கும், அடுத்து வழிபட வேண்டும் என்று சொன்னமையால் அதுவும் காயத்துக்கு சொல்லப்படாது. திரு அங்கமாலையில சொன்ன மாதிரிதான் நம்முடைய இந்த உடம்பு தரப்பட்டதே வழிபாட்டுக்காக, பெருமானை வழிபடுவதற்காகத்தான். சரி, இனி நான்காம் பாடல். ஈசன் முதுகுன்றை நேசமாகி நீர் வாச மலர் தூவ பாசவினை போகுமே போமே. சரி, என்னன்னு பார்க்கலாம். திருமுதுகுன்றத்தை ஈசனை அன்போடு, அதான் நேசம்னா என்னது, அன்பு, நேசத்தோட அன்போட மனம் பொருந்திய மலர்களா இல்லையா, வாச மலர்து, நல்ல வாசனை புஷ்பங்களா, நல்ல மல்லிகை இருக்கு, முல்லை இருக்கு, பிச்சி இருக்கு, செண்பகப்பூ இருக்கு, சம்பங்கி பூ இருக்கு, சந்தன முல்லை இருக்கு, இருவாட்சி இருக்கு, ஆஹ் தாமரைக்குமே மனம் இருக்கும். அதனால நல்ல மனமுள்ள மலர்களை எல்லாம் தூவி சுவாமியை வழிபடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி வழிபட்டு வந்தீர்கள் என்றால் பாச வினை, உங்களுடைய பாசங்களும் பாசத்தால் விளைந்த வினைகளும் உங்களை விட்டு நீங்கும் என்று அழகா சொல்றார். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே என்பார் அல்லவா நம்முடைய மணிவாசக பெருமான், அதை நினைந்து கொள்ளலாம். சரி, ஆஹ் அப்ப நேசம் என்பது அன்பை குறிக்கிறது, பாச வினைங்கிறது பாசத்தையும் வினையையும் குறிக்குது. அதாவது ஆணவம் ஆஹ் வினை, அப்புறம் பாசம் சொன்னால மாயை, மாயையில சிக்கிதானே சுவாமியை மறந்துருதோம். இந்த உலக மாயை, நம்ம இந்த உடம்பு மாயை, இதுலயே நம்ம அழுந்தி சுவாமியை மறந்துடுறோம். அதனால அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இறைவனை வழிபட வேண்டும் என்பது அழகாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. சரி, இனி ஐந்தாம் பாடல். மணியார் முதுகுன்றை பணிவார் அவர் கண்டீர் பிணியாயின கெட்டு தணிவார் உலகிலே என்பது.
அழகு இல்லையா? மணியார் முதுகுன்னா அழகான அந்த திருமுதுகுன்றம், அங்க இருக்கக்கூடிய இறைவனை பணிபவர்கள், பணிந்து வழிபடுபவர்கள். இப்ப இதுக்கு முந்தின பாடல் வந்து மனம் காயம் ரெண்டையும் குறிச்சது. இப்ப இந்த பாடல் வந்து காயத்தால் வழிபடணும், பணி பணிய வேண்டும் என்று சொல்லியிருப்பதனால. அப்படி வழிபட்டா பிணி நமக்கு தெரியும். பிணிங்கிறது பிறவியே பிணி, அப்புறம் உடல் பிணி இருக்கு, அப்புறம் உள்ள பிணி இருக்கு, எல்லாமே அதெல்லாம் அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு உலகில அமைதியா வாழ முடியும் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்கார். சரி, ஆஹ் மணினா அழகுன்னு பார்த்துட்டோம், அது முத்தையும் குறிக்கும். தனிவார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அமைதியா இருப்பாங்க, அமைதி பெறுவார்கள். அந்த உலகத்துல வாழ்றது பெருசு கிடையாது. நமக்கு தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கலாம், நமக்கு நல்ல வாழ்க்கைக்கு தேவையான செல்வம் இருக்கலாம், எல்லாமே இருந்தாலும் அமைதியா வாழ முடியுமான்னு கேட்டா அது கஷ்டம். அதனால அமைதியா வாழணும்னா இந்த பாடலை பாடணும். அது மாதிரி இறைவனை பணியணும், பணிஞ்ச அமைதியா வாழலாம் அப்படின்னு சொல்றார். சரி, இனி ஆறாம் பாடல். மொய்யார் முதுகுன்றில் ஐயா என வல்லார் பொய்யார் இரவோர்க்கு செய்யாள் அணியாளே இல்லையா? அப்ப அன்பர்கள் நெருங்கி திரண்டுள்ள திருமுதுகுன்றத்தில் இறைவனை, அதான் மொய்னா நெருக்கம், அந்த இறைவனை ஐயா இல்லையா, ஐயான்னு வழிபாடு பண்ணணுமா? ஆஹ் அப்படி வழிபாடு பண்ணுனா என்ன கிடைக்கும்? அப்படி அழைத்து துதிக்க நமக்கு அந்த வல்லமை உள்ளவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இறப்பவர்க்கு இல்லைன்னு சொல்லாம நல்ல அவங்களுக்கு எல்லாம் செய்யக்கூடிய செல்வ செழிப்பு கிடைக்கும். திருமகள் வந்து நிறை செல்வத்தோடு உமக்கு மிகவும் அருகில் இருப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ செல்வ செழிப்பாவும் இருக்கும், ஆஹ் லட்சுமி கடாட்சமாவும் இருக்கலாம். இதெல்லாம் அவரை துதிப்பதால் வாக்கினால் கிடைக்கக்கூடிய ஒரு பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்து ஏழாவது பாடல். ஆஹ் விடையான் முதுகுன்றை இடையாதேத்துவார் படையாயின சூழ உடையார் உலகமே இல்லையா? ஆஹ் என்ன சொல்லப்படுகிறது இந்த பாடல்ல அப்படின்னா, விடையான்னா நமக்கு தெரியும். விடைனா சுவாமி ஆஹ் நமக்கு எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய ரிஷப வாகனத்தை காளைன்னு சொல்லலாம், எருதுன்னு சொல்லலாம், சேன்னு சொல்லலாம், விடைன்னு சொல்லலாம். வடமொழியில என்ன ரிஷபம்னு சொல்லுவோம். சரி, ஆக அந்த வாகனத்தை உடைய பெருமானை எப்படி வழிபடணுமா? இடையீடுபடாமல், இடையா இடையாது அப்படின்னு சொல்றாங்களா? இடையாது அப்படின்னா ஆஹ் அதாவது இடையீடு படாமல் அப்படி வழிபட்டு கொண்டிருப்பவர்கள். அதான் ஏத்துதார் அப்படின்னா இது வாக்கோட பணி. அவங்க படைகள் பல சூழ இல்லையா, நல்ல சுவாமி நமக்கு என்னென்ன வகுத்திருக்காரோ அதெல்லாம் சூழ்ந்து வர இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு உயர்வை உடையவர்களாக திகழ்வார்கள் என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அதாவது உலகம் உடையார் அப்படின்னு சொல்லி ஒரு சக்கரவர்த்தி மாதிரி வாழலாம் இல்லையா? சாமானியமான ஒரு வாழ்க்கைக்கும் ஒரு சக்கரவர்த்தி மாதிரி வாழ்வதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அப்போ பெருமானை நன்றாக பதிகத்தால் அஹ் ஏத்தி வழிபடக்கூடிய வாக்குப்பணியை செய்பவர்களுக்கு அழகா ஒரு சக்கரவர்த்தியாக இந்த உலகத்திலே திகழக்கூடிய ஒரு சிறப்பு கிடைக்கும் என்பது ஞானசம்பந்த பெருமானின் வாக்கு. அது நிச்சயமாக பொய்க்காது. இப்ப நம்மளே வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்தா எனக்கு முதல்ல திருமுறைனே என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தெரிந்து கொண்டு அதை நான் பயில படித்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டு அப்புறம் சூழலுக்கு தகுந்தாற் போல அந்தந்த பதியங்களை நான் பாராயணம் பண்ணிக்கணும். ஒண்ணு பிரதிபலனே எதிர்பாராம முக்தி தான், அதுவும் நான் படிச்சேங்கிற உணர்வே இல்லாம படிக்கணும். இன்னொன்னு, இந்த உலகில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வினை பயன் நம்மளை ரொம்ப தாக்குது அப்படின்னு சொல்லும் போது அந்தந்த சூழல்ல இருந்து வெளிவர்றதுக்கு நம்ம அந்த இடர் களையக்கூடிய பதிகம் மாதிரி இதெல்லாம் எடுத்து படிப்பாங்க. இந்த கிரக தோஷங்கள்ல இருந்து வெளிப்படு பண்ணும், அதுக்கும் அந்தந்த கிரகங்கள்ல இருந்து எப்படி வெளிப்படலாம், ஆஹ் வெளிப்பட்டு நம்ம எப்படி மீளலாம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் பாடி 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 நம்ம உயலாங்கிற இப்பவுமே நமக்கு நிறைய பேர் சொல்றாங்க, எங்க வீட்டுல எந்தெந்த க கஷ்டங்கள்லாம் இருந்து இப்ப அதெல்லாம் எங்களுக்கு விலகி நாங்க இப்ப நல்ல முறையில இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இனி அடுத்து பத்து தலையோனை கத்த விரல் ஊன்றும் அத்தன் முதுகுன்றை மொய்த்து பணிவினே இல்லையா? என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பத்து தலை யாருக்கு? ராவணனுக்கு. அவன் கதறி அழும்படி இல்லையா, கத்தன கதறி கதறி அழுதான். விரல் ஊன்றும் அப்படிங்கிறது கால் விரலை ஊன்றி அடர்த்த அந்த திருமுதுகுன்றத்து தலைவனாகிய சிவபெருமானை நெருங்கி சென்று பணியுங்கள் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. ஆஹ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மொய்த்து அப்படின்னா நெருங்கி அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்ப அவன் கத்தும்படியா விரலை ஊன்றிய அந்த பெருமான் அந்த அத்தன் முதுகுன்றை மொய்த்து பணிமினே அப்படின்னு சொல்லி நெருங்கி சென்று பணியுங்கள். அப்ப இதுவரைக்கும் திருமுதுகுன்றம் என்ற தலத்திற்கு செல்லாதவர்கள் இப்போதாவது சென்று அவரை வழிபட வேண்டும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இந்த சென்று வழிபடணும் இல்லையா, சென்று பணிவீராகன்னு சொன்னாலே இது காயத்தோட பணி. சரி, இனி ஒன்பதாவது பாடல். இருவர் அறியாத ஒருவன் முதுகுன்றை உருகி நினைவார்கள் பெருகி நிகழ்வோரே அப்படிங்கிறது பாடல்.
இருவர்னா யாரு? ஒன்பதாம் பாடல யாரை பத்தி பேசப்படும் அப்படின்னா பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேராலையும் அறிய முடியல. ஏன்னா யான் எனதுங்கிற செருக்கோட அவங்க வந்து தேடி ஆஹ் பெருமானை தேடி அதனால அவங்களால அறிய முடியாம போயிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அழகா கார்த்திகை மாச வரலாறே அதுக்காகத்தான் நமக்கு அண்ணாமலையில. ஆக அப்படிப்பட்ட திருமுதுகுன்றத்துல விளங்கக்கூடிய அவங்க ரெண்டு பேரால அறிய முடியாம திருமுதுகுன்றத்துல விளங்கக்கூடிய பெருமானை மனம் உருகி யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவங்க நல்ல பெருக்கத்தோடு வாழ்வார்கள். அவங்களுக்கு எல்லா நன்மைகளும் பெருகும், பெருக்கத்தோடு வாழ்வார்கள். அப்ப மனம் உருகி நினைத்தல், நினைத்தல்ங்கிறது தியானித்தல். மனசுல அவரை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. வாயானை மனத்தானை மனத்துள் இருந்த கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னைன்னு பாடுவார் அப்பர் சுவாமிகள். அது மாதிரிதான். சரி, நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டு உள்ளே எழுந்தருளி கண்காணியாக இருந்து நமக்கு எந்த ஆபத்தும் நேராம கூடவே இருந்து நம்மை காத்து கொண்டு இருக்கிறார். சரி, இனி அடுத்தாற் போல பத்தாவது பாடல். ஆஹ் தேரர் அமணரும் சேரும் வகையில்லான் நேரில் முதுகுன்றை நீர் நின்று உள்குமே அப்படின்னு. உள்குதல் என்றால் நினைத்தல், தியானித்தல் என்று பொருள். அப்போ பௌத்தர்களும் சமணர்களும் ஆஹ் அவங்களுக்கு தன்னை வந்தடையக்கூடிய புண்ணியத்தை அளிக்கவில்லை பெருமான். ஏன்னா அவங்க வந்து புறச்ச புற சமயத்துல இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்னதான் சொன்னாலும் புரியாது, இந்த ஆன்மாக்கு பக்குவம் வராது. அதனால இப்ப சொன்னா புரியாது, பிற்காலத்துல அது பக்குவம் வந்து அதை விட்டு வெளியே வரும்போது சுவாமியை உணர்த்துவார். அப்போ அந்த பெருமானுடைய திருமுதுகுன்றத்தை வாய்ப்பு நேர்ந்தால், வாய்ப்பு நேர்ந்தால் நேரில்னு சொன்னா வாய்ப்பு நேர்ந்தால் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நீங்க என்ன செய்யணும், ஒழுகுங்கள், தியானிங்கள், நினைச்சிட்டே இருந்த திருமுதுகுன்றத்தை மனசார தியானம் பண்ணுங்க என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இனி நிறைவு பாடல். நின்று முதுகுன்றை நன்று சம்பந்தன் ஒன்றும் உரைவல்லார் என்றும் உயர்வோரே என்று சொல்லுகிறார். திருமுதுகுன்றம் சென்று நின்று பெருமையுடையவராகிய ஞான சம்பந்த பெருமான் ஒன்றி, அதாவது சுவாமிகிட்ட ஒன்றி இருந்து அவர் உரைத்த அந்த பதிக பாடல்கள் எனதுரை தனதுரையாக சொல்லுவார். அந்த பாடல்களை ஓத வல்லவர்கள் எந்த காலத்திலையும் உயர்வு பெறுவார்கள் என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். ஒன்றும் உரை இல்லையா, அவன் வேற நாம வேற அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம சிவத்தோடு பொருந்தி நின்று அவர் அருளிய இந்த பாடல்கள். அப்ப இந்த பாடல்களை நாம் நிச்சயமாக அஹ் பாராயணம் செய்தால் அதற்குரிய பலனை நாம் நல்ல நல்ல ஒரு உயர்ந்த நிலையில வாழலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்போ சுவாமி வந்து கரணங்கள் எல்லாம் கடந்த கரைபிடற்றன் இல்லையா? நமக்கு மணிவாசக பெருமான் சொல்றார். நாம வந்து நமக்கு கரணங்கள் இருக்கு, நம் கரணங்களை வீணாக்காம சுவாமிகிட்டயே அந்த கரணங்கள் பூரா சரணடையணும். அதான் திரு அங்கமாலை, அதான் திரு ஆமாத்தூர் தலத்துல இவர் சொல்லியிருப்பாரு. ஆமாத்தூர் அரணை காணாத கண்ணெல்லாம் காணா கண் அப்படின்னா குருட்டு கண்ணு, கேளாத செவியெல்லாம் கேளா செவினா செவிட்டு காது, பேசாத நாவெல்லாம் பேசாத நான்னா அது ஊமைதான் இல்லையா? அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால அழகா முதல் பாடல்ல வாக்கு காயம், இரண்டாவது பாடல்ல ஆஹ் மனமும் ஆஹ் காயமும் சொல்லப்பட்டிருக்கு, மூன்றாவது பாடல்ல வாக்கும் காயமும், நான்காவது பாடல்ல மனமும் காயமும், ஐந்தாவது பாடல்ல காயம், ஆறாவது பாடல்ல வாக்கு, ஏழாவது பாடல்ல வாக்கு, அடுத்து எட்டாவது பாடல்ல காயத்தால் சென்று பணிவீராகன்னு சொன்னதுனால ஒன்பதாவது பாடல் மனம், பத்தாவது பாடலும் மனம், ஆஹ் பதினோராவது பாடல் வந்து வாக்கு காயம் ரெண்டும். ஆக நம்முடைய மனம் மொழி மெய்களால் பெருமானை பணிந்து வணங்கினால் நாம் நல்ல ஒரு அருமையான உயர்ந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை அறுதியிட்டு சொல்லுகிறார் நம்முடைய குருநாதராகிய ஞான சம்பந்த பெருமான். மூன்று வயதுல சுவாமி சொல்ல அம்பாளால் ஞானப்பாலை உண்டு, அந்த பாலை பருகாமல் நாவால் மறித்து நமக்கு அழகான ஞான பாடல்களை தந்தவர் அல்லவா? பதினாறு வயசுல இந்த உலகம் மாயை, அந்த திருமண வாழ்க்கையையும் ஏற்றுக்கொள்ளாம அந்த தோத்திர பூர்ணாம்பியையும் அப்படியே அழைத்து கொண்டு முக்தியில் சென்றவர் இல்லையா? அதனால அவருடைய வாக்குகளை நாம் கண்டிப்பாக ஆஹ் பிசிறில்லாமல் பின்பற்றி வந்தால் நமக்கு நிச்சயமான ஒரு உயர்வு கிடைக்கும் வாழ்வில் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இதுகாரும் அருமையான முறையிலே நம்முடைய முக்கரணங்களையும் எப்படி முக்கண்ணனாகிய பெருமானிடம் செலுத்தி நாம் பயன் பெற வேண்டும் என்பதை சிந்திக்க உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் மற்றும் இதை சிரத்தையோடு ஒரு பக்கம் மழை, மழையினால பல இடர்கள், அப்புறம் அந்த பதிவு பண்றதுல உள்ள இடர்கள், இதை எல்லாத்தையும் சமாளிச்சு தெளிவா நமக்கு இதையெல்லாம் இந்த பணிகளை இடைவிடாது செய்து கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.